தென்மேற்கு ரயில்வே சார்பாக வெளியிட்டுள்ள அறிவிப்பு என்னவென்றால், நான் இன்டர்லாக்கிங் ஒர்க் ஓசூர் யார்டில் நடக்கிறதுனால அந்த பகுதியில் செல்லும் நாலு ரயில் சேவைகளில் குறிப்பிட்ட வழித்தடங்கள் மாற்றிவிடப்பட்டுள்ளது. மேலும் அவ்வழித்தடத்தில் செல்லும் வந்தே பாரத் ரயிலின் நேரத்தில் குறிப்பிட்ட நாட்களில் புறப்படும் நேரம் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டை பற்றியும் விளக்கமாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை அழுத்தி வைங்க. அப்போ தான் நான் அப்லோடு செய்யும் அனைத்து வீடியோவும் உங்களை உடனே வந்தடையும். வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ண மறக்காதீங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number one two six seven eight எர்ணாகுளத்தில் காலை ஒம்பது பத்து மணிக்கு புறப்படும் இந்த இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ஆனது வரும் ஜனவரி ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் தர்மபுரி, ஓசூர் மற்றும் கார்மேலகரம் ஊர் வழியாக செல்லாது. சேலம், ஜோலார்பேட்டை, பங்காருப்பேட்டை, கிருஷ்ணராஜபுரம், பையனப்பஹள்ளி, பெங்களூரு கண்டோன்மெண்ட் வழியாக திருப்பிவிடப்பட்டு கேஎஸ்ஆர் பெங்களூருவை சென்றடையும். அதுபோல் ரிட்டர்ன் டைரக்ஷனில் பெங்களூரில் காலையில் ஆறு பத்து மணிக்கு புறப்படும் train number one two six seven seven K S R Bengaluru Ernakulam express ஜனவரி எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதிகளில் கார்மேலகரம், ஓசூர், தர்மபுரி வழியாக செல்லாமல் மாற்றுப்பாதையில் பெங்களூர் கண்டோன்மெண்ட், பையனப்பனஹள்ளி, கிருஷ்ணராஜபுரம், குப்பம், ஜோலார்பேட்டை மற்றும் சேலம் வழியாக திருப்பிவிடப்படுகிறது. மும்பை தாதரிலிருந்து இரவு ஒம்பது முப்பதுக்கு புறப்படும் train number one one zero two one Dadar Tirunelveli express ஜனவரி ஏழாம் தேதி ஓசூர் மற்றும் தர்மபுரிக்கு செல்லாமல் எஸ்எம்விடி பெங்களூரு, கிருஷ்ணராஜபுரம், குப்பம், ஜோலார்பேட்டை, சேலம் வழியாக மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்படுகிறது. கொச்சுவேலியிலிருந்து மாலை ஐந்து மணிக்கு புறப்படும் train number one two two five eight Kochuveli Yesvantpur Garib Rath express ஜனவரி எட்டாம் தேதி தர்மபுரி மற்றும் ஓசூர் வழி செல்லாமல் சேலம், ஜோலார்பேட்டை, எஸ்எம்விடி பெங்களூரு வழியாக மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டுள்ளது.
மேற்கண்ட தேதிகளில் ஓசூர், தர்மபுரி மற்றும் பெங்களூரு செல்பவர்கள் தங்கள் பயணத் திட்டத்தை அதற்கேற்றவாறு அமைத்துக் கொள்ளுங்கள். பெங்களூர் கண்டோன்மெண்ட்டிலிருந்து மதியம் ரெண்டு இருபதுக்கு புறப்படும் வண்டி எண் இருபது அறநூற்றி நாற்பத்தி ஒன்று Bangalore cantonment Coimbatore Vande Bharat express December இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, முப்பத்தொன்று மற்றும் ஜனவரி ஒன்று, நாலு, அஞ்சு, ஆறு ஆகிய பத்து நாட்களுக்கு பெங்களூர் கண்டோன்மெண்ட்டிலிருந்து மதியம் ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு புறப்படுமாறு மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ அவ்வளவுதான். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.